பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ஆந்திர எல்லையில் ஆந்திராவிலிருந்து காரில் கடத்தி வரப்பட்ட 40 கிலோ கஞ்சா பறிமுதல். ஒரு பெண் உட்பட 3 பேர் கைது. சென்னை திட்டமிட்ட குற்ற நுண்ணறிவு பிரிவு போலீஸ் நடவடிக்கை. தமிழ்நாடு ஆந்திர எல்லையான ஆரம்பாக்கம் அடுத்த எலாவூர் சோதனைச் சாவடி வழியே ஆந்திராவிலிருந்து காரில் அதிகளவில் சென்னைக்கு கஞ்சா கடத்தி வரப்படுவதாக ஆவடி காவல் ஆணையரக திட்டமிட்ட குற்ற நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன்படி தீவிர வாகன சோதனையில் போலீசார் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆந்திராவிலிருந்து சென்னை நோக்கி வந்த கார் ஒன்றை மடக்கி சோதனை மேற்கொண்டதில் அதில் பண்டல் பண்டலாக கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து ஆந்திராவிலிருந்து சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட 40 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த திட்டமிட்ட குற்ற நுண்ணறிவு பிரிவு போலீசார் அதனை ஆந்திராவிலிருந்து கடத்தி வந்த ஓடிசாவை சேர்ந்த சந்தோஷ் நாயக், கேரளாவை சேர்ந்த மித்திலா, கும்பகோணத்தை சேர்ந்த பாக்கியலட்சுமி ஆகிய மூவரை கைது செய்து கும்மிடிப்பூண்டி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
பிஎம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.